சொல்லுலகத்திற்கு என் அன்பான வரவேற்புகள். இன்றைய சொல் விசை. பொருள் விரைவுபடுத்து, கடுமையாக்கு, துள்ளு. வினைச்சொல்லாக வந்தால். பெயர் சொல்லாக வந்தால் உந்து சக்தி, வேகம். மொழிபெயர்ப்பு: cause to move swiftly, be forceful, leap, hop. If it's a verb. If it's a noun, power, force, speed. சொல்லின் மெய் உயிர் இயைபு இவ் கூட்டல் இ வி, இச் கூட்டல் ஐ சை, வி கூட்டல் சை விசை என வர மொத்த மாத்திரை அளவு 2. இலக்கண வகை பெயர் சொல்லாகவும் வரலாம், வினைச்சொல்லாகவும் வரலாம். சொல்லின் சூழல். அலையும் ஆசைகள் கரையை சேர்ந்தது, நிகழ்ந்ததே இல்லை ஒன்றுபடு. வரையறை எல்லைகளை வரைந்தது மனமினி விசை உன்னை செலுத்தட்டும் சென்று விடு. மாய விசை உன்னை கூட்டி போகும், மாய விசை உன்னை தூக்கி போகும், மாய விசை ஓ. சொற்பொருள் வளம், சுழல் வளன் மின்னகராதி. சொல் பயன்பாடு: இறுதிச் சுற்று திரையிசை பாடல் மாயவிசை. காலக்குறிப்பு 49லிருந்து 1:14 வரை. சூழலின் பகுப்பாய்வை பார்ப்போம். சூழலில் 41 வல்லின எழுத்துகளும் 22 மெல்லின எழுத்துகளும் 26 இடையின எழுத்துகளும் வர 46.7% வன்மையாக ஒலிக்கும் வல்லின எழுத்துக்கள் அதிகம் இடம்பெற்றுள்ளது. இதற்கு காரணம் இது ஒரு எழுச்சி மிகு உந்து சக்தியை கூட்டக்கூடிய ஒரு பாடல் என்பதால் இது வந்திருக்கக்கூடும். கூடுதல் குறிப்பு: விசை என்பது ஒரு பொருளின் ஒரு நகர்ச்சியில் மாற்றத்தை உண்டாக்கும். விசையை தொடு விசை, தொடா விசையாக நாம் பகுக்கலாம். தொடா விசை என்பது மின்காந்த விசை ஒரு எடுத்துக்காட்டு. தொடு விசை செங்குத்து விசையாக இன்னொரு எடுத்துக்காட்டு. நன்றி.